கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம். நீ செய்து வருகிற எல்லா நன்மைகளுக்கு நன்றி கூறி ஆண்டவரே உமக்கு ஆராதனை செய்கின்றோம். இந்த இறை வார்த்தையை கேட்பதற்கு இந்த நாளை தந்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளின் செயல்களை நாங்கள் துவங்கும் முன்பு, எங்கள் பயணத்தை தொடரும் முன்பு, நாங்கள் மனிதர்களை சந்திப்பதற்கு முன்பு உம்மை சந்திக்கிறோம், உம்மோடு பயணிக்கிறோம், உம்மோடு பணி செய்கிறோம், உமது ஆசீருக்காக வந்து நிற்கிறோம். கடவுளே, எங்களை ஆசீர்வதியும், அருள் புரியும், வழிநடத்தி பாதுகாத்தருளும். இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிற ஒரு அன்பு பிள்ளையாய் என்னை நீர் வழிநடத்தி காத்தருளும். ஒருபோதும் தீமையின் பக்கம் சென்று விடாமல், தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி விடாமல், தீய நண்பர்களோடு சேர்ந்து கொண்டு என் நேரத்தை வீணடிக்காமல், பொழுதுபோக்காமல், கடவுளே உமக்குரிய நேர்மையான வாழ்வு வாழ்ந்து தூயவற்றை நாடி தேடி உமது திருவுளத்தை நிறைவேற்றுகிற அன்பனாக வாழ ஆண்டவரே அருள் புரியும், ஆசிர்வதியும், உம்முடைய பாதுகாப்பில் வாழச் செய்தருளும். ஆமீன்.